ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வாதநாராயணன் கீரை வச்சு காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வாதநாராயணன் கீரை ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி கீரை எங்கே கிடைச்சாலும் நீங்கள் பறிச்சுட்டு வந்துடுங்க. இது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இது அடிக்கடி உடம்புல சேர்த்துக்கலாம். இதில் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். இதை உருவி அலசி எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளி கொஞ்சமாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம இதை சட்டியில் தான் பண்ண போகிறோம். இப்போது சட்டி வச்சு சட்டி ஹீட் ஆனதும் அதில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம் இன்றைக்கி. இதில் கொஞ்சமாக வடகம் போட்டு தாளிச்சுப்போம். வடகம் பொரிஞ்சு வந்ததும் அதில் உரித்து வச்சுருக்க பூண்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கும் போதே அதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதங்கி வந்ததும் கொஞ்சமாக தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா செவந்து வந்ததும் இதில் தக்காளி போட்டாலும் போடலாம், சிலவங்க தக்காளி போடாமையும் செய்வாங்க. தக்காளி போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் தக்காளி வதங்கி வந்ததும் நம்ம இந்த கீரையை ஆட் பண்ணிக்கலாம். கீரையை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிடணும். புளி ஊற்றுனதுக்கப்புறம் ஆட் பண்ணக்கூடாது. அது மாதிரி ஊற்றினோன்னா கீரை ஒரு மாதிரி முறச்சிட்ருக்கும். இப்போது நான் இதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சம் நாழி வெயிட் பண்ணணும், கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி. லைட்டாக ஒரு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் கரைச்சி வச்சுருக்க புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி ஆட் பண்ணி நம்ம மூடி போட்டு மூடி விட்டோம்னா நல்லா கொதித்து வந்துடும். இது கொதித்து நல்லா ஒரு கெட்டியாக வர வரைக்கும் கொஞ்சம் நாழி வெயிட் பண்ணுவோம். நம்மளுக்கு காரம் அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் இறக்க போகும்போது நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் தேவைப்பட்டுச்சுன்னா. இது சாப்பிடவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாதத்தோடு சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ் என்ன பண்ணியிருந்தேன்னா எக் ஆம்லேட் தான் பண்ணியிருந்தேன். எக்கு என்கிட்ட ஒன்றே ஒன்று தான் இருந்தது. அதனால் இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக கடலை மாவு, உப்பு ஆட் பண்ணி மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துக்கிட்டேன். வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா அதை பீட் பண்ணி விட்டுக்கிட்டு இப்போது வானல் வச்சு சாரி தோசைக்கல் வச்சு அதில் இந்த ஆம்லேட்டை போட்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா சூப்பராக வந்துடும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஆம்லேட் வரைக்கும் நம்ம இதில் போடலாம். குட்டி குட்டியாக போட்டோம்னா பசங்களுக்கு போடுறதுனால நான் சின்ன சின்னதாக தான் ஆம்லேட் சுட்டிருந்தேன். இது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்மக்கிட்ட எக்கு கம்மியாக இருக்க நேரத்தில் கொஞ்சமாக கடலை மாவை ஆட் பண்ணி போட்டோம்னா இந்த மாதிரி நிறைய வரும். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.